லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேய ஆராவமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 25-26 அனந்தியாயன காலத்தினுடைய 29வது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்காரருடைய திருவேங்கடத்தந்தாதியினுடைய 65வது பாசுரத்தை சேவிக்க இருக்கிறோம். தனியன் மத்து அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சே திரு அந்தாதி 100 கலித்துறையே. 65வது பாசுரம். சீவார் கழலை இரண்டையும் செப்பு என்று தீங்கு உளவி நாவார் கழலை பயில் செங்கையர் நலம் பேணும் ஐவர் ஆவார் கழலை இரண்டாம் அவத்தையின் அன்று எனக்கு உன் பூ ஆர் கழலை அருள் அப்பனே அண்டபூரணனே. அண்டபூரணனே என்று அழைக்கிறார் பெருமாளை. அகிலம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடியவனே, அண்டங்கள் என்று சொல்லக்கூடிய அண்ட பகிரண்டங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய பரிபூரணனே, உன்னுடைய பூ போன்ற பாதத்தை நான் மரண தருவாயிலே யாசிக்கிறேன், எனக்கு தருவாயாக. நான் காலமெல்லாம் சீழும் சதையும் கொண்ட பெண்களுடைய கொங்கையே கதி என்று இருந்து விட்டேன். பெண் கொடுக்கிற இன்பமே இன்பம், உலகத்திலே மற்றதெல்லாம் இன்பமே இல்லை என்று நினைத்திருந்து விட்டேன். அவையே தங்கத் தாம்பாளம் என்று நினைத்து விட்டேன். அவளுடைய செக்கச் சிவந்த கைகள், சூது நிறைந்த அந்த செக்கச் சிவந்த கைகளையே எனக்கான ஆறுதல் தருகிற கைகள் என்று நினைத்து விட்டேன். என்னுடைய 5 இந்திரியங்களும் அவர்களின் பாலே ஈடுபட்டு பெண் இன்பம் ஒன்றே உலகத்தில் சிறந்தது என்று எண்ணுமா போலே வாழ்ந்து விட்டேன். வாழ்க்கையின் இறுதி கட்டத்திலே கண் அடைந்து கண் பஞ்சடைந்திருக்கிறது, காது கேட்கவில்லை, வாயால் பேச முடியவில்லை, உணர்வு மட்டும் ஓடிக்கொண்டிருக்கிறது, பயம் பற்றி கொண்டிருக்கிறது.
நான் யாரை போய் கேட்டாலும் என்னை காப்பாற்றுவதற்கு நாதி இல்லை. அண்டமெல்லாம் நிறைந்திருக்கும் என் அப்பனே, உன்னுடைய தாமரை மலர் போன்ற பாதங்களை எனக்கு தந்தருளி என்னை காத்து ரட்சிக்க வேண்டும் என்று பொதுவாக உலக விஷயங்களிலேயே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இறைபக்தி இல்லாமல் இருப்பவர்கள், இறை பற்றி சிந்தனை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வரக்கூடிய மரண பயத்தை காத்து ரட்சிக்கக்கூடியவன் எம்பெருமான் ஒருவன் தான் என்று சொல்லி அவன் பாதத்தை பணிய வேண்டும் என்பதற்காக தன்னை தாழ்த்தி பேசிக் கொள்கிறார் இந்த ஐயங்கார். அவர் அப்படி இருக்கிறாரா இருந்தால் இருந்திருக்க மாட்டார். எப்போதுமே ஞானம் கிடைத்தவர்களுக்கு பெண் இன்பம் என்பது பெரிதாக தெரியாது. எனவே அவர் நம்மை காட்டி அவர் நமக்குன்னு சொன்னால் குறை சொல்கிற மாதிரி ஆகிடும் அடுத்தவங்களன்றதுனால தன்னை காட்டி பெருமாளே எனக்கு காத்தருள வேண்டும், என்னை நீ காத்தருள வேண்டும், உன்னுடைய பாதத்தை தந்துருள வேண்டும், மரண தருவாயிலே என்னை நீ அஜாமிளனுக்கு எப்படி நாராயணா என்று சொன்ன உடனே அவன் மகனைத்தான் அழைத்தானும் என்றாலும் நீ வந்து நின்று அவனை காப்பாற்றினாயோ அதுபோல் என்னையும் நீ காப்பாற்ற வேண்டும் என்று அடியவர்களுக்காக பக்தர்களுக்காக பாமரர்களுக்காக பேசுகிற பாசுரம் இந்த பாசுரம். பெண்ணழகு, அழகான பெண்ணிவள் என்று அவளிடமே மையல் கொண்டு அவளுடைய முலை மீது ஆசை வைத்து அதிலேயே வாய் வைத்து காம இன்பமே பெரிதென்று நினைக்கிறானே, அந்த முலை என்பது என்ன? வெறும் சதை, சீழும் இரத்தமும் கலந்த ஒரு பொருள். அப்படி பார்த்தால் அதிலே இன்பம் அடைய துடிக்குமா இந்த அஞ்சு இந்திரியங்களும்? ஆனால் அதுக்கு இல்லாமல் மாயையிலே உழன்று கொண்டு பெண் இன்பமே பெரிதென்று நினைக்கக்கூடியவராய் வாழக்கூடிய மனிதர்களுக்கு கடைசி காலத்திலே அவர்களுக்கு காப்பு தரக்கூடியவன் எவன் என்று சொன்னால் அண்டம் பகிரண்டமெல்லாம் நிறைந்திருக்கிற பரிபூரணனான பெருமாள்தான். உன் பாதத்தை தந்து எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும் என்று சொன்ன பாசுரம் இந்த 65வது பாசுரம். பாசுரத்தை சேவிக்கலாம். சீவார் கழலை இரண்டையும் செப்பு என்று தீங்கு உளவி நாவார் கழலை பயில் செங்கையார் நலமும் பேணும் ஐவர் ஆவார் கழல் ஐ இரண்டாம் அவத்தையின் அன்று எனக்கு உன் பூவார் கழலை அருளப்பனே அண்டபூரணனே. நாவார் கழலை பயில் செங்கையார் நாம் நலம் பேணும் ஐவர். ஐவர் என்பது இந்த உடலை குறிக்கக்கூடிய பஞ்சபூதங்களை பஞ்ச இந்திரியங்களை சொல்லுகிறது. அப்படி பெண்ணுடைய நலமே நலம் என்று நினைத்து அவர்களையே காத்திரட்சிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் தரும் இன்பமே பெரிதென்று நீ அதிலேயே உழன்று கொண்டிருந்து உன்னை நான் மறந்து விட்டேன், மரணத் தருவாயிலே என் நினைவு தப்பியிருக்கிற நேரத்திலே நீதான் என்னை காத்து ரட்சிக்க வேண்டும் பெருமாளே என்று பெருமாளை பரிபூர்ணனை அண்டபூரணனை அகண்டவனான அகண்டவனே என்று சொல்லி எங்கும் நிறைந்திருக்கிற நீ எனக்கு அருள் புரிவாயாக என்று வேண்டிய பாசுரம் இந்த பாசுரம். நாளை 66வது பாசுரத்தை சேவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அத்தியாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தில் இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.